கொரோனா காலத்தில் ஓடிடியில் படம் பார்த்து பழகிய ரசிகர்களால் மலையாள சினிமாக்களுக்கு பிற மாநில ரசிகர்கள் அதிகமாகிவிட்டனர். இதனால் சமீப காலங்களில் வெளியான மலையாள படங்கள் வசூலை வாரி குவித்து வருகின்றன. அதே நேரத்தில் மலையாள திரைப்பட தயாரிப்பாளர்கள் மீது மோசடி குற்றச்சாட்டுகளும் அடுத்தடுத்து வர ஆரம்பித்துள்ளது. ரசிகர்களால் பெருமளவு கொண்டாடப்பட்டு 200 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்த மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் பண மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்து விசாரணையிலிருந்து வருகிறது. இந்நிலையில் மற்றொரு பிரபல மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பது மலையாள சினிமா உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் நடித்த தாண்டவம், ஹரிஹரன் பில்லா, ஹாப்பியான பாடிகார்ட், நான்சென்ஸ் போன்ற படத்தை தயாரித்த பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் ஜானி சஹாரிகா 90களில் மலையாள படங்களின் பாடல்களை ஆடியோ வடிவில் கேசட்டுகளாக வெளியிட்டு பிரபலமடைந்தவர். இந்நிலையில் ஜானி சஹாரிகா பண மோசடி செய்ததாக கோயம்புத்தூரைச் சேர்ந்த தொழிலதிபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோயம்புத்தூர் மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் வடவள்ளியை பூர்வீகமாக கொண்ட துவாரகா உதயசங்கர் என்ற தொழிலதிபர் அளித்த புகாரில் போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். தற்போது கனடாவில் வசித்து வரும் துவாரகா உதயசங்கர் 2016 மற்றும் 2017 ஆண்டு காலகட்டத்தில் படம் தயாரிப்பிற்காக 2.75 கோடி ரூபாய் பணத்தை ஜானி சஹாரிகா மற்றும் அவரது மகனிடம் கொடுத்துள்ளார். 2018 ஆண்டு நான்சென்ஸ் என்ற பெயரில் அந்த படம் வெளியானது. படம் வெளியான பிறகு கொடுத்த தொகையில் ஒரு பகுதி தொகையை மட்டும் ஜானி திருப்பி கொடுத்ததாக புகாரில் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள பணத்தை பலமுறை கேட்டும் திருப்பி தராததால் கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தயாரிப்பாளர் ஜானி சஹாரிகா மற்றும் அவரது மகன் மீது வழக்கு பதிவு செய்தனர். வழக்கின் அடிப்படையில் தயாரிப்பாளரான ஜானி சஹாரிகாவிடம் விசாரிக்க செல்லும் போது வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கோயம்புத்தூர் போலீசார் தயாரிப்பாளர் ஜானிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்திருந்தனர். இந்நிலையில் துபாயிலிருந்து கேரள மாநிலம் நெடுமஞ்சேரி விமான நிலையத்துக்கு வந்தபொழுது குடியுரிமை அதிகாரிகள் லுக் அவுட் நோட்டீஸ் அடிப்படையில் பிடித்து வைத்துள்ளனர். அதன்பின் கோயம்புத்தூர் போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கேரள விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட தயாரிப்பாளர் ஜானி சஹாரிகாவை கோயம்புத்தூருக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகின்றனர். பிரபல மலையாள சினிமா தயாரிப்பாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் மலையாள ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.